மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அடுத்து வரும் நாட்களில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அதற்கு பெயர் மோந்தா என்று வைக்கப்படும். ஏன்னா நமக்கு தாழ்வு பகுதிக்கோ இல்லை தாழ்வு மண்டலத்துக்கோ பெயர் வைக்க மாட்டாங்க. ஒரு புயல் சின்னம் உருவாகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த பெயர் வைக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆமாங்க, புயலாகவே தான் மாறப்போகுது. வரக்கூடிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் சற்று தீவிரமடைந்து ஒரு புயல் சின்னமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதற்கு பெயர் மோந்தா என்று வைக்கப்படும். ஆகவே vaanilai arikkai முழுமையாக நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. மறக்காமல் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அடுத்து வரும் நாட்களில் மழை பற்றின தகவல் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் வரக்கூடிய நாட்களில் உருவாகக்கூடிய இந்த புயலுக்கு பெயர் மோந்தா என்று வைக்கப்படும். இந்த புயல் சற்று ஒரு தீவிர புயலாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. இது என்னங்க பேர், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, யாருங்க இந்த பெயர்லாம் வைக்கிறது அப்படின்னு சொல்லி சில கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. தாய்லாந்து நாட்டில் பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் மோந்தா என்று சொல்லப்படுகிறது. அந்த பெயரையே இந்த புயலுக்கு வச்சிருவாங்க. அப்போது நம்ம வந்து புயலுக்கு பெயர் வந்து செலக்ட் பண்ணுறது கிடையாது. இது எல்லாமே ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பெயர் பரிந்துரைக்கப்படும். அதை தான் நம்ம ஒவ்வொரு புயலுக்கும் வைப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த புயலுக்கு பெயர் மோந்தா என்று வைக்கப்படுகிறது. அடுத்து உருவாகக்கூடிய புயலுக்கு பெயர் சென்யார் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்த புயல் வரும்போது உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போது என்ன வானிலையோ அதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கலாம். ஏன்னா பொதுவாக ஒரு புயல் உருவாகும் பொழுது 90 முதல் 100 அப்படிங்கிறது தான் ஆரம்ப கட்ட நிலையாக நமக்கு இருக்கும். அதே தான் இந்த புயலுக்கும் இருக்க போகுது. தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசிக்கிட்டு இருக்கும் தாழ்வு மண்டலமாக இருக்கும்போது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் மெல்லமாக வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து தாழ்வு மண்டலம் புயல் சின்னமாக அப்படியே மாறி 110லேருந்து 120 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் சற்று வலுவான காற்று பொறுத்த வரைக்கும் வீசக்கூடும். மீனவர்கள் கண்டிப்பாக கடலுக்கு போகவே கூடாது அடுத்த வரக்கூடிய நாட்களில். ஏன்னா நமக்கு வந்து கடல் சீற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மெரினா கடற்கரை, அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலோர பகுதிகள் எல்லாம் அந்த கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கடல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீற்றமாக கொந்தளிக்கும். அதனால் கடலோர பகுதிகளுக்கு யாரும் போக வேண்டாம் அப்படிங்கிற அறிவிப்பையும் நம்ம கொடுத்துட்றோம். ஏன்னா அலைகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிக அளவில் சீற்றத்தோட காணப்படும் அடுத்து வரக்கூடிய நாட்களில். அப்போ இந்த புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ந்து உருவாகி தமிழக கடற்கரை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் இதனோட நகரக்கூடிய திசை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம சொல்கிறோம். இதோடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் உருவாகும் போது நம்ம சொல்கிறோம், அதாவது உருவாகும் போது 110லேருந்து 120 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் வீசிக்கொண்டிருக்கும். இந்த சமயத்தில் தான் தொடர்ந்து இது புயலாக மாறிய பிறகு வடமேற்கு திசை நோக்கி நகரும். அதாவது தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு. இந்த அதி கனமழை, அதி தீவிர கனமழையெல்லாம் வந்து விஜயவாடா, நெல்லூர், மச்சிலிப்பட்டினம், திருப்பதி, ஆந்திர பகுதிகள், அது குறிப்பாக அந்த ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தெற்கு ஆந்திரா பகுதிகளில் அதி கனமழையானது அங்கே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. அதே மாதிரி காற்றும் சூறாவளி காற்று பயங்கரமாக வீச போகுது. அப்போ தமிழ்நாட்டில் எதுவுமே வராதாங்க, தமிழ்நாட்டில் புயல் வாய்ப்புகளே கிடையாதா அப்படின்னா, நமக்கு இந்த அக்டோபர் மாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு மழை மாதம் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். காற்றுனால எந்த விதமான பாதிப்புகள் இந்த அக்டோபரில் நமக்கு இருக்காது. இவ்வளவு கிலோமீட்டர் காற்று வீசியதுனால இந்த இடத்துல மின் கம்பங்கள் சாய்ந்தது, மரங்கள் வேரோடு முறிந்தது, சாலையில் மரங்கள் விழுந்தது அப்படிலாம் நம்ம செய்திகள் கேட்க மாட்டோம். எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக சூழ்ந்தது அப்படிங்கிற செய்திகள் மட்டும்தான் இந்த அக்டோபர் மாதத்தில் நம்ம கேட்க முடியும். காற்றினால எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு கிடையாது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திடுறோம். அப்புறம் 110லேருந்து 120ன்னு சொல்றீங்களேங்க, அது என்னங்க அது அப்படின்னு சொல்லி சில பேர் நீங்கள் கேட்கலாம். இந்த காற்று பொறுத்தவரை வங்கக்கடல்ல புயல் இருக்கும்போது வீசக்கூடிய ஒரு காற்று, அதுவுமே ஆந்திர பகுதிகளில் கரையை கடக்கும்போது அதோடைய வேகத்தன்மை குறைய போகுது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு புயல் சின்னமாக இருக்காது. ஆனால் கடல் பகுதிகளில் உருவாகும் போது ஒரு புயலாக உருவாகும், ஆனால் கரையை கடக்கும் போது வெறும் தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க போகுது. நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் சொன்னது போல வடமேற்கு திசை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு கடைசி நிமிடத்தில் இந்த புயலுடைய திசை மாறினால் நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, கனமழைக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கிறோம். தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. தமிழகத்தில் அக்டோபர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக அதிகரிக்கும். அதில் வந்து புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிதமான மழையும், மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமழையும், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை வரை எதிர்பார்க்கலாம். செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாகும். அப்போது எந்தெந்த மாவட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மழை இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இப்போ நம்ம சொன்னோம், எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஆகவே அந்தந்த மாவட்டங்களை இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் மழை எதிர்பார்க்க முடியும். அதில் வந்து அக்டோபர் 26லேருந்து 28 வரைக்கும் கணிசமாக நல்ல ஒரு மழை பொழிவு தமிழகத்தில் அதிகரிக்கும். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் திசை மாறி சென்னை பகுதியோ அல்லது சென்னைக்கு அருகே கரை கடந்தாலோ தமிழகத்தில் கண்டிப்பாக அதிகனமழை அப்படிங்கிறது பதிவாகிறது. தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. இந்த புயல் ஏதாவது கடைசி நிமிஷத்தில் சென்னையில் வந்து கரையை கடந்துருமா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. அதனால தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. தற்போதைய நிலவரப்படி என்னவோ அதை நம்ம சொல்லிட்டோம், தெற்கு ஆந்திரா அப்படின்னு.
ஒருவேளை திசை மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானால் கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி இந்த புயல் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. தெற்கு ஆந்திராவை நோக்கியே நகரப்போகுது. உள் மாவட்டத்தில் மழை பொழிவு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நமக்கு பெரிதளவில் மழை இருக்காது. இப்போ நிறைய மாவட்டங்களில் வெயில் மட்டுமே வருகிறத பார்த்துருப்பீங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த தாழ்வு பகுதி கரையை கடந்த பிறகு வெயில் வரும் என்று. ஆகவே இப்போ நமக்கு நிறைய மாவட்டங்கள் பகலில் வெயில் காணப்பட்டாலும் உங்களுக்கு வந்து மழை பொழிவு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையில மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சில மாவட்டங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவிலும் பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் இந்த வெறும் இந்த ஒரு புயலோட மட்டுமே நமக்கு முடிவடைகிறதில்ல. நவம்பர் மாதத்தில் குறிப்பாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதை குறித்து நம்ம இனி வரும் நாட்களில் பார்க்கலாம். இந்த புயல் முதலாவது கரையை கடந்துரட்டும், அதுக்கப்புறம் அடுத்த புயல் சின்னம் எப்போ, அதற்கான பெயர் என்ன வைக்கப்படும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால ஒன்றே ஒன்று தான், உஷாராக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்கள் தான் இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தற்போதைய நிலவரப்படி நமக்கு கன முதல் மிக கனமழை வரை எதிர்பார்க்கப்படுகிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல. இன்னைக்கே மழை வருமானா இன்னைக்கு மழை வராது. அதுக்காக தான் நம்ம தேதி சொல்லியிருந்தோம். 26, 27, 28 நாட்களில் மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.